ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் லாஸ்ட் டைம் எங்கள் வயலில் நிலக்கடலை விதைச்சோங்க. அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலக்கடலையே எங்கள் ஊரில் கலக்காயின்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிலக்கடலை விதைக்கிறதுக்கு விதை வந்து நாங்கள் கடையில் தாங்க வாங்கினோம். அப்படியே உரிக்காத கலக்காய் வாங்கிட்டு வந்து மிஷினில் உடச்சி எடுத்துக்கிட்டோம். அதில் சுருங்கின கொட்டைகள், பிஞ்சு கொட்டைகள், அப்புறம் சில காய் வந்து டேமேஜ் ஆகி அதாவது உடஞ்சிருக்கும். அது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி எடுத்துட்டு நல்ல தரமான நிலக்கடலை விதைக்க எடுத்துக்கிட்டோம். நிலக்கடலை விதைக்கிறதுக்கு முன்னாடி வயலை எப்படி தயார்படுத்தினோன்னு சொல்லிடுறேங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே மாட்டு சாணம் இருக்கு இல்லைங்களா, அந்த எருவு அதை கொட்டி 2 சால் ஓட்டி விட்டுட்டோம்.
லெவலுக்கு போடுறான்.
அதுக்கப்புறம் விதைக்கிற அன்னைக்கு முன்னாடி நாள் ஒரு சால் ஓட்டி விட்டுட்டோம்.
ஆ
விதைக்கிற அன்னைக்கு காலையில் ரொட்டேட்டர் வச்சு ஃபுல்லாக சமப்படுத்திட்டு டிராக்டர் மூலியமாக தாங்க விதைச்சோம்.
சுரேஷா
இதுக்கு வந்து தண்ணி பாய்க்க போகிறதில்ல, அதனால் நாங்கள் டிராக்டர் மூலியமாக விதைச்சோம்.
கிளம்புனா ரெண்டா ஆகும்.
ஒருவேளை தண்ணி பாய்க்கிட்டு இருந்தாக்கில் பாத்தி கட்டி காவா போட்டு இந்த வேலைக்கெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் ஆள் வச்சு தாங்க ஒரு கடலையை வந்து நட வேண்டியதாக இருந்திருக்கும்.
என்ன பண்ணுறது? வீடியோ எடுக்கிறியா?
ஸோ நாங்கள் வந்து தண்ணி பாய்க்க போகிறதில்ல, 2 ஏக்கர் விதைக்கிறதுனால அவ்வளோ தண்ணி பாய்க்க முடியாது அப்படின்னு சொல்லி விதைச்சி விட்டுட்டோங்க.
லொட்டர்லாம் களை போடுறதில்ல.
நாங்கள் ஆனி மாதம் லாஸ்ட்டில் விதைச்சோம்னு நினைக்கிறேன்.
எல்லாம் ராஜீவ்காந்தி ஓட்டு அந்தாண்டி.
ஆனி மாதத்தில் விதைச்சோம். நம்ம வயலுக்கு தொழு உரம் போடும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா, நல்லா மக்கின உரமாக போட்டால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
நிறைய மூடிங்க
ஒருவேளை நம்ம மாட்டு சாணம் வந்துட்டு ரெகுலராக ஒரு இடத்துல கொட்டி வச்சுருப்போம்.
பசங்க மாதிரி வயல.
பனையம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி அதை எடுத்துகிட்டு வந்து வயலில் போட்டு ஃபுல்லாக ஒரு சால் 2 சால் ஓட்டி விடுவோம். இது வந்து ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியோ 2 மாதத்துக்கு முன்னாடியோ பண்ணால் பிரச்சனையே இல்லை. வயலில் வந்து ரொம்ப ஈஸியாக மக்கி போயிடும். அடுத்தது ஒரு மழை 2 மழை வந்துச்சுனாவே டக்குன்னு மக்கி போயிடுங்க. ஆனால் எது ஒன்றும் நடுறதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி போடும்போது பாதி சாணம் வந்துட்டு மக்காமல இருந்துச்சுனாக்கில் பெரிய பிரச்சனை. நம்ம விதைக்கிறது வந்து பாதிக்கு பாதி போயிடுங்க. நிறைய வேர் தாக்குதல் வந்துடும். செடி வளர்ந்த அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை சாணம் இருந்துச்சுன்னா அதில் நிறைய பூச்சிகள் இருக்குங்க. அதனால் வேர் தாக்குதல், அந்த பூச்சிகள் தாக்கி வந்துட்டு நிறைய பயிர்கள் வந்துட்டு வீணாக போயிடுது. இது நாங்கள் பர்சனலாக நிறைய வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டோம். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நிலக்கடலை விதைக்கிறதுக்கு சரியான சீசன் பார்த்தீங்கன்னா சித்திரை, ஆடி, மார்கழி இந்த 3 மாதத்தில் விதைக்கலாம்.
இது விளைச்சல் வர்றதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா 90லேருந்து 120 நாட்கள் ஆகுங்க.
ஆடி மாதம்லாம் விதைச்சா 110 டேஸ்க்கு மேலே தான் ஆகும். மித்த 2 மாதத்தில் விதைக்கும் போது சித்திரை, மார்கழி இதில் விதைக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரத்தில் விளைச்சல் வருங்க. இது வந்து இந்த கிளைமேட் பொறுத்து சேஞ்ச் ஆகும். மழை அடிக்கடி வந்துட்டே இருந்துச்சுன்னா காய் வந்து சீக்கிரம் முத்தாது. அந்த 70-80 நாட்களில் திருப்பி திருப்பி மழை வந்துச்சுனாலோ இல்லை தண்ணி பாய்ச்சினாலோ காய் வந்துட்டு பச்சை காயாகவே இருக்கும். அடியில் வந்து சரியாக முத்தி வராது. அதனால் மழை வரல, தண்ணி இல்லை அப்படின்னும் போது அது நல்லா முத்தி வருங்க. இப்போ தண்ணி பாய்ச்சிறவங்களுக்கு கூட லாஸ்ட்டில் அந்த கடலை பிடுங்கிறதுக்கு ஒரு 10 டேஸ் 15 டேஸ் வந்து தண்ணி பாய்க்க மாட்டாங்க. கடலை பிடுங்குற அன்னைக்கு தான் தண்ணி பாய்ச்சி பிடுங்குவாங்க. ஏன்னா அப்போ தான் காய் நல்லா முத்தி வரும் அப்படின்றதுனால. நார்மலாக நிலக்கடலை விதைச்சி 15 to 20 டேஸ்லேயே களை பறிக்க ஆரம்பிச்சிடணுங்க.
எங்களோடது செம்மண், நல்லா பளபளன்னு மண் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. களைகள் வரவே இல்லைங்க. அதனால் நாங்கள் 40 டேஸ் வரைக்கும் வயலில் கை வைக்க கிடையாது. 40 டேஸ்க்கு மேலே அந்த வேர்லாம் இறங்கும் இல்லைங்களா பிஞ்சு விடுறதுக்கு, அந்த டைமில் தான் உரம் போட்டு களை பறித்து மண் அணைச்சி விட்டோங்க. ஆட்கள் வச்சு தாங்க செஞ்சோம். அதுக்கப்புறம் நல்லாவே பிஞ்சு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு மேஜராக இந்த கடலை விதைச்சதில் வந்த பிரச்சனை என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒரே ஒரு பிரச்சனை தாங்க, மயில்கள். இப்போ ரொம்ப மயில்கள் வந்து அதிகமாகிடுச்சு. வயல் சைடு போனாவே காலையில் ஈவினிங் போனாக்கில் மயில் பார்க்காம வர முடியாது, அந்த அளவுக்கு மயில் அதிகமாகிடுச்சுங்க. இந்த கோழிகள் திறந்து விட்டால் எப்படி கும்பலாக வரும், கூட்டமாக வரும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நான் ஒரு நாள் போய் பார்க்குறேங்க. நான் வந்துட்டு ஊருக்கு போயிட்டு லேட்டாக தாங்க வந்து பார்த்தேன். செடிகளெல்லாம் நல்லா வளர்ந்தப்புறம் தான் வந்து பார்த்தேன். அடேங்க அப்பா, என்ன மயிலுன்ற மாதிரி தாங்க. அப்படியே கூட்டம் கூட்டமாக தோகை மயில் மட்டுமே 2-3 இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பெண் மயில்கள் எக்கச்சக்கமாக இருந்துச்சுங்க. அப்படியே அந்த மாங்காய் மரம் பக்கத்துலேயே மாங்காய் தோட்டம், அதில் அப்படியே கூட்டமாக இருக்குங்க. அது வந்து மாந்தோப்பா இல்லை மயில்கள் சரணாலயமா, நான் ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன். அவ்வளோ மயில்கள்ங்க. ஒரு கால் பாகம் கலக்கா விளைச்சல் வந்துட்டு அதுங்க தாங்க சாப்பிட்டுச்சுங்க, மயில்கள் தான் சாப்பிட்டுச்சு. விளைச்சலுமே ஓரளவு நல்லா வந்துருந்துச்சுங்க. காயெல்லாம் நல்லா முத்தி வந்தப்புறம் நாங்கள் ஒரு 95 டேஸ்லேயே பிடுங்கிட்டோம். ரொம்ப சீக்கிரமாகவே எங்களுக்கு விளைச்சல் வந்துடுச்சு. 3 டேஸ் ஆச்சுங்க. ஆட்கள் வச்சு தான் நிலக்கடலை அறுவடை பண்ணோம். மொத்தமாக 3 நாட்கள் ஆயிடுச்சு. பிடுங்கின கையோட பச்சை கலக்காயே பாதி வியாபாரம் ஆயிடுச்சுங்க. நிறைய பேர் ஊரில் வந்து பச்சை கலக்காய் வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் காய வச்சு வீட்டுக்கு கல்லக்கொட்டைக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கடலெண்ணெய் வந்து சொந்தமாகவே ஆட்டிப்போம் எப்பயுமே. அதுக்காக வச்சுக்கிட்டு மிச்சது எல்லாமே அப்படியே கையோட சேல் பண்ணிட்டோங்க. நிலக்கடலை கண்டிப்பாக லாபம் தரக்கூடிய விவசாயம் தாங்க, எல்லாருமே தைரியமாக பண்ணலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளது ஒரு 2 கைனி இருக்குது, 2 கைனி மட்டும் போடலான்னா வேலைக்கே ஆகாது, எலிங்க கிட்ட கட்டுப்படி ஆகாதுங்க. பக்கத்து கைனிக்காரெல்லாம் எப்போ போடுறாங்களோ அந்த சமயமாக பார்த்து தாங்க நம்மளும் போடணும். அது எந்த சீசனாக இருந்தாலும் அந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் பாதி கலக்காயாச்சும் காப்பாற்ற முடியுங்க. நிலக்கடலை விவசாயம் பண்ணலாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியாத இன்னும் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு இதை தவிர வேறு எதனா முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், கமெண்ட் படிக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Thanks for வாட்சிங்.